ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே நானே உன் வீடு தேடி வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு தினமும் ஒன்றை செய்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய புகைப்படம் யாரிடத்தில் உள்ளது, யார் என்ன செய்கிறார்கள் என்று பல கேள்விகள் உன் மனதில் இருக்கின்றன என்பது எனக்கு தெரியும். நீ உன்னுடைய புகைப்படத்தை எளிதாக யாருக்கும் அனுப்பவும் மாட்டாய். பின்பு எவ்வாறு என்னுடைய புகைப்படம் மற்றவரின் கைகளில் கிடைக்கும் என்று கேட்கின்றாயா? உன் அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்கத்தான் போகின்றேன். சற்று பொறுமையாக இரு தங்கமே. நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் ஒரு துணையை, ஒரு உறவை இப்பொழுது சிறிது நாட்களாக பிரிந்திருக்கின்றாய். அந்த உயிரான உறவு உன்னை நித்தமும் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றது. பிரிந்து விட்டோமே என்று நீ கூட சில சமயங்களில் அவரை மறந்து உன்னுடைய அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த உயிரான உறவு இன்று வரை உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றது. உன்னை நினைத்து தினமும் உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவர் உன் மீது இந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார் என்பது அவருக்கே தெரியாது உன்னிடம் பழகிய நாட்கள் வரை. ஆனால் பிரியும் பொழுதுதான் அவருக்கே புலப்பட்டிருக்கின்றது உன்னை எந்த அளவிற்கு அவருடைய மனதில் அவர் வைத்திருந்தார் என்று. எப்பொழுதும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றார். இந்த பிரிவு நிரந்தரமானது அல்ல தங்கமே. கூடிய விரைவில் அவராகவே உன்னை தேடி வருவார். இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை என பல பிரச்சனைகளினால் சண்டையிட்டு பிரிந்த நீங்கள் இருவரும் மீண்டும் ஒன்றாக இணைய போகின்றீர்கள். நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் அதிக அளவிற்கு அன்பு வைத்திருப்பதால் இந்த பிரிவு தற்காலிகமானதுதான் தங்கமே. நீ உயிராக நேசித்த உன்னவரே உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு தினமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். கண்ணீர் வடித்து கொண்டிருக்கையில் நான் உன்னை விட்டு பிரிந்தது எவ்வளவு தவறு என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்திருக்கின்றேன். மீண்டும் எப்பொழுது உன்னுடன் சேருவேன் என்று காத்திருக்கின்றேன். நீ இல்லாமல் இனி ஒரு நொடியும் என்னுடைய வாழ்க்கை இல்லை என்று புலம்பி அழுது கொண்டிருக்கின்றார். இவ்வளவு அன்பு வைத்திருக்கின்ற உங்கள் இருவரையும் காலம் பிரித்து விட்டது. ஆனால் உன் அப்பா நான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பேன் தங்கமே. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. நீ விரும்பும் அனைத்தையும் உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.